கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நமக்கு பிரயோஜனமானவைகளை போதித்து நம்மை நடத்த வேண்டிய வழியிலே நடத்துகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு ஆலோசனை தந்து நம்மை வழி நடத்துவார். அவருடைய ஆலோசனை ஆச்சரியமானது. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து மோசே வழி நடத்தி வந்தான். யாத்ரா முப்பத்தி மூன்று பதிமூன்றிலே வாசிக்கிறோம். உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் என்று மோசே ஆண்டவரை பார்த்து கேட்கின்றான். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்றார். யாத்ராம் பதிமூன்று இருபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும்படியாக கர்த்தர் அவர்களுக்கு முன் சென்றார். அவர்களை அதிசயமாய் வழி நடத்தினார். அவர்களுக்கு ஒன்றும் குறைபடவில்லை. உபாகமம் பதினொன்று பன்னிரெண்டிலே வாசிக்கிறோம். அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுது உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதின்மேல் வைக்கப்பட்டிருக்கும் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்மை தேவன் விசாரிக்கிறவராயிருக்கிறார். அவருடைய கண்கள் நம்மேல் எப்போதும் இருக்கிறது. அவர் நமக்கு ஆலோசனை தந்து நம்மை ஆச்சரியமாய் வழி நடத்துவார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று பத்திலே வாசிக்கிறோம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று தாவீது ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். தாவீதுக்கு கர்த்தர் ஆலோசனை தந்து தாவீதை வழி நடத்தினார். ரெண்டு சாமுவேல் பதினைந்து முப்பத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்று தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தாவீதுக்கு தேவனே ஆலோசனையை தந்தார். சங்கீதம் பதினாறு ஏழிலே வாசிக்கிறோம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று தாவீது சொல்கிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினேழிலே வாசிக்கிறோம். தேவனே உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள் என்று. சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி நாலில் வாசிக்கிறோம். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி என்று. ஆம் பிரியமானவர்களே, தாவீதை தேவன் அவருடைய ஆலோசனையிலே வழி நடத்தினார். தாவீதின் காரியம் வெற்றியாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் நமக்கு ஆலோசனையை கொடுத்து நம்மை வழி நடத்தும் போது நம்முடைய காரியங்கள் எல்லாம் வெற்றியாக இருக்கும். நீதிமொழிகள் ஒன்று இருபத்தி ஐந்தில் வாசிக்கிறோம், அவருடைய ஆலோசனையை நாம் தள்ளக்கூடாது என்று. நமக்கு ஆலோசனை தருகிற கர்த்தரிடத்திலே நாம் வரும்போது அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராயிருக்கிறார். எரேமியா முப்பத்தி ஒன்று ஒன்பதிலே வாசிக்கிறோம், அழுகையோடு விண்ணப்பங்களோடு வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் அவரிடத்திலே வரும்போது அவர் நம்மை வழி நடத்துவார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சரியான முடிவை எடுக்க நாம் தடுமாறும்போது அவரே நமக்கு போதிப்பார். நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுவார். நம்மேல் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்வார். ஆம் பிரியமானவர்களே, அவர் நம்மை செம்மையான வழியிலே நடத்துகிறவராயிருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டிலே வாசிக்கிறோம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.